அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அரிசி மாவு வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக் தான் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது கூடயே ஒரு கதை. ஐயோ பாவம்னா இந்த பாவம் நம்ம கையோடையே வந்துடும் அப்படின்னு ஒரு ஒரு கதை. வாங்க அதை பார்க்கலாம் எப்படின்னு. ஒரு இப்போ இது வந்து யமலோகத்தில் நடக்கிற ஒரு விஷயம். இப்போ யமலோகத்தில் இருக்கும்போது யமலோகம் யமலோகம் ரொம்ப பிஸியாக இருக்குது. யம தர்மராஜா நிற்கிறாரு. யம தூதர்களெல்லாம் அவங்கவுங்க கொண்டு வந்த உயிர்களோட கணக்கெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. அப்போ அந்த ஒரு ஒரு யம தூதர் மட்டும் லைனில் நிற்காம நழுவி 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 பின்னாலேயே போகிறாரு. அவருக்கு முன்னால் இருக்கிறவரை விட்டுட்டு அவருக்கு பின்னால் அவருக்கு பின்னால் அந்த மாதிரி அவர் நழுவி பின்னாலேயே போயிட்டு இருக்காரு. முன்னால் வரவே மாட்டேங்கிறார். இதை வந்து யம தர்மராஜாவும் கவனிச்சிட்டார். ஏன் இவன் இப்படி பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சரியா அப்படி எல்லாரும் முடிஞ்சு கடைசியாக இவனோட டைம் வருது. இவன் டைம் வந்த உடனே ஒரு மாதிரி முகத்தை வச்சுட்டு இருக்கோம். என்ன என்ன ஆச்சுன்னா இன்றைக்கி உன்னோட வேலை என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி யாரோ யார் உயிரை எடுத்துகிட்டு வந்த எப்படி அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவன் சொல்கிறான், நான் யார் உயிரையும் இன்றைக்கி எடுக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்றைக்கி எடுக்க வேண்டியது தானே உன்னோட கணக்கு, ஏன் அப்படின்றார். இல்லை, எனக்கு ரொம்ப பாவமாக இருந்துச்சு, எனக்கு மனசே சரியில்லை, அதனால் வந்துட்டேன் அப்படின்னார். என்ன உனக்கு மனசு சரியில்லை? மனிதர்கள் பேசுகிற பேச்செல்லாம் நீ பேசிகிட்டு இருக்க, எப்படி நம்மளும் அவங்களுக்கும் ரொம்ப வித்தியாசம் ஜாஸ்தி, நம்ம அந்த வேலைக்குன்னே தான் இருக்கிறோம், அந்த வேலை நின்றுடுச்சுன்னா உலகமே தாங்காது, என்ன இப்படி சொல்கிறேன்னு கேட்குறாரு. அப்போ சொல்கிறாரு, ஆமாம், ஒரு கர்ப்பிணி பொண்ணு, அந்த பொண்ணு வந்து ஏற்கனவே அவங்க வீட்டுக்காரர் செத்துட்டான், இந்த இப்போ அந்த பொண்ணோட உயிரையும் எடுத்துட்டோம்னா பாவம் அந்த குழந்த அனாதையாக வரும், அந்த குழந்தையும் பொண்ணு குழந்தையா இருக்குது, நான் என்ன பண்ணுவேன், எனக்கு மனசு தாங்கலை, நான் வந்துட்டேன், உயிரை எடுக்காமல் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதெல்லாம் நல்லா இல்லைப்பா, நீ பண்ணுற வேலையெல்லாம் சரியில்லை, எங்கள் நமக்கு என்ன கட்டளையிட்டதோ அதை நம்ம செஞ்சே தான் ஆகணும், நீ சொல்கிறது சரியில்லை, எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு, நான் உனக்கு சாபனம் கொடுக்குறேன், நீ என்ன பண்ணுற, பூலோகத்தில் போய் பதினஞ்சு வருஷம் மனுஷனாக வாழ்ந்து வா, ஆனால் எப்படி இருப்ப தெரியுமா, கருப்பை நான் கருப்பு, அந்த கலர் உன்னை பார்த்து எல்லாம் பயந்து ஓடிடணும், அந்த மாதிரி கருப்பில் நீ இருப்ப, நீ இதை இதை வந்து தேவ ரகசியம், இதெல்லாம் இதெல்லாம் உனக்கு எப்போ தெரியுதோ அப்போ தான் உனக்கு விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அவனு பயந்து போயிடுறான். இன்னும் இப்படியெல்லாம் சொல்கிறீங்களா? ஆமாம், இப்படி தான் சொல்லி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ இதுக்கு விமர்சனமே இல்லையானா? விமர்சனம் உண்டு, ஆனால் இந்த வந்து இது தேவ ரகசியம் நீ எப்போ தெரிஞ்சுக்கிறியோ அப்போ உனக்கு விமர்சனம் உண்டு. அப்போ அந்த தேவ ரகசியம் எனக்கு எப்போ தெரியும்னு கேட்குறான். நீ நடங்கிற நடந்துக்கிற விதத்தில் தான் இருக்குது, நான் எப்படி கண்டுபிடிக்கிறது எனக்கு தேவ ரகசியம் தெரிஞ்சிருச்சுன்னு அவன் கேட்குறான். அப்போ யம தர்மர் சொல்கிறாரு, உன்னோட கருப்பெல்லாம் மறைஞ்சு நீ வந்து ஒரு நல்ல நேரத்துக்கு வருவ. இப்போ இருக்கிற இந்த பழைய பழைய நேரத்துலையே தக தகன்னு மின்னுற பற்றியா ஒரு கோல்டு கலரில், ஒரு பொன் கலரில், அந்த மாதிரி கலரில் வருவ. அப்போது உனக்கு தேவ ரகசியம் புரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போது உன்னோட சாவு முடிஞ்சிடும், நீ இங்கே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான், அங்கே போகிறான். இப்போ அந்த கர்ப்பிணி பொண்ணு குழந்தைய விட்டுட்டு செத்து போகிறா இல்லையா, செத்து போகல, இவன் உயிரோடு விட்டுட்டு வந்துட்டான். அவர் வேறு ஒரு தூதனை அனுப்பி அந்த க அந்த பொண்ணோட உயிரை எடுத்துட்டாரு. அந்த குழந்த அது ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, அனாதையோ என்னவோ ஒன்று ஆயிடுச்சு, அம்மா அப்பா இல்லாமையே அது போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. இவன் வந்து பூலோகத்தில் மனுஷன் ஒரு அவதாரம் எடுத்துகிட்டு வரான். வந்தால் எங்கே போனாலும் இவனை எல்லாருமே விரட்டுறாங்க. ஐயோ இவனை எப்படி இருக்கான் பாருன்னு பார்த்தே பயமாக இருக்குது, இப்படி இருக்கிறானே யாருன்னு தெரியலையே, எதுவும் பேசவும் மாட்டேன்றானே கொல்லவும் மாட்டேன்றானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசுறதில்ல, பேச மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பயந்து ஓடுறாங்க அவனை பார்த்துட்டு. நான் அப்படியே இருக்கிறான், யாரும் அவனுக்கு சாப்பாடு கொடுக்குறதில்ல, ஒன்றும் கொடுக்கறதில்ல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்போது கொஞ்ச நாள் ஆகுது. கொஞ்ச நாள் ஆனால் அப்போ ஒரு சந்தையில் தான் அந்த ஆள் சுத் அந்த யமதூதன் சுற்றிக்கிட்டே இருப்பார் சந்தையில், ஏதாவது கிடைக்குமா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சந்தைக்கு வந்து ஒரு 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 ஆள் வரார், சந்தைக்கு ஏதோ வாங்கிறதுக்கு வரார். அவர் யாருன்னா தையக்காரர், துணி தைச்சி கொடுக்குற வேலை பண்ணுற ஒரு தைய தொழிலாளி. ரொம்ப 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 கருமி. அதை என்ன பண்ணுறாரு, இவனை பார்க்குறாரு. பார்த்தோன்னே யோசிக்கிறாரு, இவன் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறான், இவனை நைஸாக கொண்டு போய் வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பாடு போட்டு நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு வச்சுக்கலாம். இப்போ நம்ம சம்பளம் கொடுத்து நம்ம வேலைக்கு வ வைக்கணும்னு நினச்சோம்னா நிறைய நமக்கு செலவாகும், அந்த செலவெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது, இவனை நம்ம கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனாண்ட போகிறார். போயிட்டு கேட்குறாரு, உன் பேர் என்னான்னு கேட்குறாரு. அவன் எதுவுமே சொல்லலை. உனக்கு பேச தெரியாதான்னு கேட்குறாரு. அதுக்கும் அவன் ஒன்றுமே சொல்லலை. சரி உனக்கு சாப்பாடு வேணுமான்னு கேட்டால் ஆமாம் தலையை ஆட்டுறான். சரி உனக்கு சாப்பாடு போட்டு தரேன், எங்கள் கூட இருந்துருவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. கூப்பிட்டோன்னா அவர் பின்னாலேயே அவனும் வந்துடுறான். அவங்க வீட்டுக்கு வந்துடுறான். வந்த உடனே அவங்க ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்க, ஐயோ இன்னும் யாரையோ கூட்டு வந்துட்டானே இந்த ஆள், இவனே ரொம்ப கருமி, இப்போ இந்த ஆளுக்கு சோறு போடுறதுக்கு நான் எங்கே போவேன் அப்படின்னு அந்த